வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டன். லினன் லினன்னா சும்மா சாதா லினன் கிடையாது, pure linen, original linen, first கிளாஸாக இருக்கும். இது வாங்கின சகோதரிகளுக்கு நல்லா தெரியும். நம்ம மொத்தத்துக்கே ஒரே வீடியோ தான் போட்டிருக்கோம் இது வரைக்கும். இப்போ தான் திருப்பி ரெண்டாவது லாட் வந்திருக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாம்மா. நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கீழே வந்து சில்வர் ஜரி வரும், சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சாரி, சம்மர் ஸ்பெஷல்மா இது. இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அஞ்சு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, பத்து வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரிக்கு தான்மா நூறுரூபா கொரியர் சார்ஜு. நீங்கள் அஞ்சு சாரி எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆகுமா கொரியர் சார்ஜு. நம்ம பூனம் சாரியில் அஞ்சு சாரி வரைக்கும் நூறுரூபா போடுவோம். இது வந்து உங்களுக்கு காட்டன் சாரி இல்லைங்களா, அதனால வந்து கொஞ்சம் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். மூணு சாரிக்கு மட்டும்தான் நூறுரூபா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் வண்ணாரப்பேட்டைம்மா. சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சூப்பர் மெட்டீரியல், மெட்டீரியல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குமா. இது வந்து பியூர் லினன். லினன்லலாம் நான் வந்து ஷர்ட்டு பேண்ட்டெல்லாம் வாங்கியிருக்கிறேம்மா. ஒரு பேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி எட்நூறுபா, ஷர்ட்டு அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறுரூவா அந்த ரேஞ்சில் விற்கிது லினன். அந்த அந்த கேட்டகரியில் உள்ள பியூர் லினன் இது. உங்களுக்கு துணி வந்து போன டைம் வாங்கின சகோதரிகளுக்கு நல்லா தெரியும். போன டைம் வாங்கின சகோதரிகளை ரிப்பீட் ஆர்டர் போடுவீங்க. போன டைம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடச்சனால நான் ரேட்டு கம்மியாக போட்டேம்மா. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அங்கேயே ரேட்டு ஜாஸ்தி வந்திருக்கு. அதனால தான் சரக்கு கிடைக்கல. அதனால தான், ஏன்னா வெயில் ஏற ஏற காட்டன் சாரிலாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட்டு விற்கிறாங்க. நம்ம சகோதரர்களுக்காண்டி நம்ம தேடி கண்டுபிடிச்சி பார்த்து வாங்கிட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, அருமையாக இருக்கும். ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்குமா. சம்மர் ஸ்பெஷல்மா, சம்மருக்கு நல்லா இருக்கும், வெயிலுக்கு நல்லா கட்டலாம். அருமையான கலெக்ஷன் இது. துணி வந்து அவ்வளோ இது அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பரான கிளாத். அதுலேயே வந்து இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டடும் வருது லினனில், இந்த மாதிரி ஃபேன்சியாக வருது பிரிண்டட் சாரீஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் ஷோரூமில் கூட போய் வாங்க முடியாது. ஷோரூம்லலாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரீஸு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான்மா வரும். இது ஃபுல் சாரீஸ் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால தான் த்ரீ ஹண்ட்ரட் வருது. நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரீ வாங்கிடலாம். மூணு நாளைக்கு வேர் பண்ணிடலாம். ஆறு சாரீ வாங்கினீங்கன்னா அந்த அந்த வாரத்தையே முடிச்சிடலாம். ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம். நீங்கள் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், இது கீழே வந்து பட்டர்ஃப்ளை போட்டிருக்கு. இந்த பட்டர்ஃப்ளைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கலர் வருது. இந்த மாதிரி இது peach colour, pink colour, yellow colour, இந்த மாதிரி கலர்ஸ் வருது. எல்லாத்துலேயுமே நல்லா சின்னதாக குட்டியாக ஜரி பார்டர், சில்வர் ஜரி தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டாவது இந்த மாதிரி கிளாத் கிடைக்காது. இது ஒன்ஸ் வாங்கிட்டு திருப்பி கேட்டிங்கன்னா அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. போன டைம் வாங்கின சகோதரிகளே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எப்போ பாய் வரும்னு. தெரியலம்மா, வந்தால் தர்றேம்மான்னு சொல்லியிருந்தேன். எல்லாம் அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான். நம்ம நார்மலாக போடுற டீச்சர்ஸ் காட்டனா அதே வந்து டூ ஃபிஃப்டி போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லினன், பியூர் லினன். பாருங்கள், துணி பாருங்கள், அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்டார்ச் எல்லாம் தேவையில்ல. இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச்சே தேவையில்லம்மா, அயனிங்கும் தேவையில்ல, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மிஷினில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அயன் பண்ணணும். நீங்கள் எந்த சாரி இல்லை, எந்த சாரி சாதாரண பூனை சாரியை நீங்கள் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணாலும் அயன் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள், மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல லைஃப் வரும். வெயில் காலத்தை நல்லா ஜமாளிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்கள், எல்லாமே முந்நூறுரூவா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து கலர்ஸ் போட்டாச்சு. அடுத்து ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான டிசைன்ஸ் ஒயிட்டில். நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது அந்த மாதிரி டிசைன்ஸ். ஒயிட்டு கட்டாதவங்க கூட கட்டுவீங்க இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா. ஒயிட்டு மேலே ஒரு ஆசை வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒயிட்டு கட்டாதவங்களுக்கு கூட ஆசை வந்துடும். ஆஹா, ஒயிட்டு கட்டணும்டா, இந்த சேலை மூணு சேலை எடுத்தே ஆகணும்டா அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் அதனால தான் தனித்தனியாக பிரிச்சுட்டேன். கலரை தனியாக, ஒயிட்டு தனியாக பிரித்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு வந்து நம்ம எட்டரை எட்டே முக்கால் ஒம்பது மணிக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறோம். நீங்கள் தயவுசெய்து ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் ஆர்டர் போட்டு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. எது பேசுனாலும் வாய்ஸ் மெசேஜில் பண்ணுங்கள். உங்களோட இதை சொல்லுங்கள், இருக்கா இல்லையா அதான் கேட்பீங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ்லேயே பதில் சொல்லிடுறேன். ஏன்னா ஆர்டர் வரும்போது லைனாக வந்து முப்பது நாற்பது ஆர்டர் அப்படியே கட கட கடன்னு வந்துடும். நான் ஒன்றை ஓப்பன் பண்ணி பேசிக்கிட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பேன். இடையில உங்கள் கால் வரும்போது அது அந்த நம்பர் எந்த நம்பர்லேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அது மிஸ்யூஸ் ஆயிரும். அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு காசும் போட்டுருவாங்க, அட்ரஸும் அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு சேரீ அனுப்பாமல் ரெண்டு மூணு பேருக்கு அந்த மாதிரி சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க பாவம் வந்துடும் சேரீ, ரொம்ப ஆசைப்பட்டு ஆர்டர் போடுறாங்க.
வந்துரும்னு நினச்சி போடுறாங்க. நம்ம கொடுக்கலன்னா கஷ்டம். அதனால தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க, நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுறது க கடையில் கடை கடை நேரத்தில் பண்ணுங்கள், பகல் நேரத்தில் பண்ணுங்கள், நைட்டு பண்ணாதீங்க. ஒரு சில சகோதரர்கள் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பண்ணுறாங்க, கடை இருக்குன்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. கடை வந்து ஏழரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம்மா. ஏழரை மணிக்கு க்ளோஸ் பண்ணாதான் நாங்கள் இந்த சரக்கெல்லாம் ரெடி பண்ணி பிரித்து ஒன்று ஒன்றுலையும் எத்தனை இருக்குன்னு பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வீடியோ போட்டு முடிக்கிறதுக்கு எட்டரை மணி ஆகும். வீட்டில் வந்து அப்லோட் பண்ணி நம்ம இது பண்ணுறதுக்கு ஒம்பது மணி ஆயிடுது. அதனால வந்து இப்போ இன்றைக்கி நைட்டு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி நைட்டு நீங்கள் போடுற ஆர்டர்ஸ் எல்லாமே மறுநாள் காலையில், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பார்க்குறீங்களா, திங்கக்கிழமை காலையில் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிடுவோம். உங்களுக்கு செவ்வாய் அல்லது புதன் ரெண்டு நாளில் வந்து சேர்ந்துடும், வேறு ஒன்றும் கிடையாது. இது மூணு சாரிக்கு நூறுரூபா கொரியர் சார்ஜுமா. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வருமா. கொஞ்சம் தயவுசெய்து அதர் ஸ்டேட்டு சகோதரிகள் சொல்லிடுங்க. நமக்கு நிறைய வந்து பெங்களூர் கர்நாடகா சகோதரிகள் தான் நிறையா இருக்கிறாங்க. இருந்தாலும் சொல்லிக்கிறேன், கொஞ்சம் பார்த்து சொல்லிடுங்க. கர்நாடகா பாய் எவ்வளோ பேன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுவேன். என்ன ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும், இல்லைன்னா நூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும். அதனால தான் இங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ சாரியில் இது ஒரு சாரி தாங்க இந்த மாதிரி அன்னம் மயில் போட்டிருக்குது. எல்லாமே உருவம் இல்லாதது தான், எல்லாருமே கட்டலாம். அந்த மாதிரி சாரி தான் இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே. இந்த இதில் ஒன்று எலிஃபென்ட் போட்டிருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கன்னா. இது வந்து வெறும் முந்நூறுரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸுமா. நம்ம இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன் எல்லாம் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். பார்த்த சகோதரர்கள் எல்லாத்துக்குமே மன நிறைவாக இருக்குன்னு நம்புகிறேன். பாருங்கள், ஆர்டர் டக்கு டக்குன்னு போடுங்க. இதோட ரேட்டு முந்நூறுரூவா தான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.